அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒவ்வொரு திசையும் ஓடிக்கொண்டிருக்கும் போது மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்முடைய வாழ்நாளில் குறைஞ்சது ஒரு ஆறு திசைகள்னாலும் கண்டிப்பாக சந்திப்போம். சில பேர் ஏழாவது திசை வரைக்கும்தான் வாழ்க்கையுடைய தன்மைகள் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. சில பேருக்கு ஆறாவது திசையிலே வந்து வாழ்க்கை முடி முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில பேர் ஏழாவது திசையை சந்திச்சிருவாங்க. அது ரொம்ப நீண்ட நெடிய திசையாக இருந்தால் அந்த திசையில வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாதியோ முக்காவதியோ கிணறை தாண்டிட்டு விசா வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் உண்மைதான். அந்த அளவில் வந்து ஒரு திசை, ஒரு புத்தி, ஒரு அந்தரம். ஒரு திசை, ஒரு புத்தி, ஒரு அந்தரம், ஒரு சூட்சுமம். இந்த திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம் இந்த நாளும் வந்து கண்டிப்பாக முக்கியமானது. அப்ப ஒரு திசை வந்து கடுமையாக இருக்கிறது என்று சொன்னால், கடுமையாக தனது புத்தியில இருக்கிறதா அல்லது அடுத்து வருகிற புத்திகளில் இருக்கிறதா, அந்த புத்தி காலங்கள் வந்து எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாருமே நம்ம வந்து சாப்ட்வேர்ல கணக்கெடுத்துக்கலாம். அப்படி வந்து கணக்கெடுக்கும் போது நம்மளுடைய வாழ்வில் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த காலத்தில் வந்து ஒரு திசையின் கஷ்டத்தை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் ராகு காலத்தில் இருக்குது அப்படிங்கிற. எல்லா மனிதருமே ராகு காலத்தை வந்து பெரிதாக யாரும் வந்து பயம், ராகு காலம் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நாளில் வந்து என்ன சொன்னான்னா, பகலில் ஒன்றரை மணி நேரம், இரவில் ஒன்றரை மணி நேரம் வந்து மொத்தத்துக்கு வந்து மூணு மணி நேரம் வந்து அவருடைய காலமாக அவர் எடுத்துக்கொள்கிறார். இந்த காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா, எல்லாரும் வந்து பயந்து கொண்டுதான் எனக்கு ராகு காலம் ஓடுது, சரி அடுத்த காரியத்தை தள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் எல்லா மனிதரும் வந்து அந்த பயத்துல தான் இருக்காங்க. அது உண்மையா என்று சொன்னால் வந்து ஒரு விதத்தில் உண்மைதான். அப்ப எந்த ஒரு கிரகத்திடம் வந்து என்ன சொன்னான்னா, எவ்வளவு வந்து கொடூரமான குணங்கள் இருந்தாலும் அந்த கொடூரமான கிரகத்திடமும் வந்து ஒரு நன்மை இருக்கும் என்பதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த மறைமுகமாக சுட்டி காட்டுதலை வந்து என்ன சார், ராகு காலமா தூக்கி தள்ளி வை, யமகண்டமா தள்ளி வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் இன்றும் நமக்கு காலத்திலும் இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ராகு காலத்தின் வந்து கடைசி அரை மணி நேரங்களில் நூறு பெர்சன்ட் வந்து ஃபுல்லான அமிர்த அமிர்தம் அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் விஷம்தான். அதுல வந்து ஒரு அமிர்தம் என்பது அரை மணி நேரம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஓடுகின்ற திசையோ அல்லது நமக்கு ஒன்று ஓடுகின்ற புத்தியோ ஒரு அந்தரமோ, திசை புத்தி அந்தரம் சூட்சுமம், சூட்சுமமும் எப்படியும் குறைஞ்சது வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு குறிப்பிட்ட இது குறைஞ்ச நாலு நாள் ஒரு பத்து நாள் வரும், ஆறு நாள் வரும். என்ன காரணம்னா குறைந்த திசையுடைய சூரியனுக்கு, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா கேதுவுக்கு, செவ்வாய்க்கு, இதெல்லாம் கொஞ்ச நாள் வந்து ஒரு ஆறு நாளைக்குள்ள ஒரு ஏழு நாளைக்குள்ள வந்து ஒரு கசப்பான சம்பவங்கள் நடக்காது என்பதற்கு வந்து உத்தரவாதம். ஒரு நாளில் வந்து ஒரு தலையெழுத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஃபாலன், அதாவது கீழே விழுகக்கூடிய ஒரு நாளும் ஒரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய ஒரு தீவினை தான். அதே சமயத்தில் ஒரு நாளில் வந்து உச்சத்தை தொடக்கூடிய வைத்ததும் வந்து இந்த திசையில் வந்து நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நம்ம நம்மளுடைய நட்சத்திரங்கள் நாட்கள் தான். இதை இதுதான் ஒரு ஒரு திருமண நாளே எடுத்துக்கிடுங்க, நம்மளுடைய திருமண நாளே எடுத்துக்கிடுங்க. அன்ற நாள் அந்த நாள் வந்து நமக்கு சந்தோஷமான நாளாக தான் கடவுள் வந்து பிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பார். அப்ப திருமணம் பண்ணி வந்து போராட்டங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த நாளை நீங்கள் என்னைக்காவது வந்து என்ன சார் நினைச்சு பார்த்துருப்பீங்களா? ஏன்னா யோசனை பண்ணி என்னையா அது என்ன கிழமையா திருமணம் நினைச்சு ஏன்னா யோசனை பண்ணிட்டு வீட்டுல கேட்டு சொல்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வச்சிருக்கீங்க. எப்பயுமே திருமண நாள் என்பதும் ஒரு புனிதமான நாள் தான். அப்ப அந்த நாள் நம்ம ஜாதகத்துல வந்து கண்டிப்பாக வலிமையாக இருந்திருக்கும். வலிமையாக இல்லைன்னா அந்த அந்த நாள்ல வந்து நமக்கு திருமணம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்காது. ஒரு திருமணம் வந்து என்ன சொன்னான்னா நிச்சயிக்கப்பட்டு வந்து என்ன சொன்னான்னா அது வலுவிழந்து போகிறது என்று சொன்னாலும் அந்த வலுவிழந்து போவதற்கு காரணம் நம்ம ஜாதகத்தில் அந்த நாள் வந்து சிறப்பாக இருந்திருக்காது. ஒரு திருமணம் டைவர்ஸ் ஆகிறது என்று சொன்னால் நம்மளுடைய நிச்சயிக்கப்பட்ட நாள் நட்சத்திரங்கள் வந்து நமக்கு சாதகமானதாக இருக்காது. காரணம் இல்லாமல் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வண்டி ரிப்பேர் ஆகாது. அதில் ஏதோ வந்து ஒரு பிரச்சனை இருந்தால்தான். அப்ப அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய ஒன்றரை மணி நேரம் ஓடக்கூடிய ராகு காலத்தில் வந்து அரை மணி நேரம் வந்து மிக மிக சிறப்பானது என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ ஒருத்தருக்கு சந்திர திசை ஓடிக்கொண்டிருக்கிறது.
சந்திர தசை அட்டமாதிபதினு வச்சிடும். ஒரு தனுசு லக்கணத்திற்கு வந்து எட்டுக்குடையவனாக வந்து விடுகிறான். அப்ப சந்திரன் வந்து எட்டுக்குடையவனாக வந்து விட்டது என்று சொன்னால் என்ன செய்வது? ஒரு பிரச்சனை இருக்கும். பூமி, ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் நிலபுலன்கள், தாய், வாகனம், போக்குவரத்துக்கெல்லாம் வந்து இந்த நாலாம் இடம், காலபுருஷனுடைய நாலாம் இடம் வந்து ஒருவனுக்கு அட்டமாதிபதியாக வந்து விட்டால் என்ன சொல்றான்னா முதல்ல வந்து குழப்பவாதியா மாறிடும். இந்த குழப்பத்தை தீர்க்கணும். அதே சமயத்தில் வந்து சந்திர தசையில வந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணுங்கிற ஒரு ரகசியத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த கால அந்த நேரத்தில் அந்த காலத்தில் வந்து இந்த ராகு காலத்தில் வந்து எந்த கிழமையில் ராகு காலத்தில் நாம் எந்த தெய்வத்தை பிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்து போயிருக்காங்க. அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, சந்திர தசை ஓடுகின்ற நபர்கள், சந்திர தசை ஓடுகின்ற நபர்கள் அந்த சந்திர தசையில் நமக்கு பாதிப்பு வராமல் அமிர்தம் போன்ற ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் திங்கட்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரம் இருக்கு இல்லையா, திங்கட்கிழமை ராகு காலம், ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் மாரியம்மன் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த பத்து வருட சந்திர தசையில் வந்து என்ன சொல்லலாம்னா ஏற்படக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், மனோநிலை பாதிப்புகள். ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா, எந்த ஒரு மனிதனும் மனநோயாளியாக இருக்கிறான், அடிக்கடி டென்ஷன் ஆயிடுறான், அடிக்கடி பிரச்சனைக்குள்ளானவன் ஆயிடுறான், அடிக்கடி அவனாலே வந்து தன்னுடைய குணாதிசயத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கட்டுப்பாடற்றவனாகவும் ஒரு குற்றத்தை செய்து விட்டு என்ன சொன்னா தனக்குத்தானே தலைகவிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றவன் திங்கட்கிழமை ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம், திங்கட்கிழமை ராகு காலம் காலையில ஏழு ஏழு டு ஆஹ் காலையில வரும் இல்லையா, அந்த ராகு காலத்துல வந்து என்ன சொல்றான்னா ஏழரை டு ஒன்பது, அந்த ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் தான். அதுக்கு முன்னாடி போனா வந்து பீடை பிடிச்சிரும். கடைசி அரை மணி நேரத்துல இங்கிருந்து வீட்டை விட்டு கிளம்புங்க, கடைசி அந்த அரை மணி நேரத்தில் சந்திரதசை ஓடுபவர்களும் மனோநிலை பாதிப்புக்குள்ளாவர்களும் தொழில் ஸ்தானாதிபதி வந்து சந்திரனாக வருபவர்களும் தனஸ்தானாதிபதி சந்திரனாக வருகின்றவர்களும் அட்டமாதிபதி சந்திரனாக வருகின்றவர்களும் ஆறு குடையவன் சந்திரனாக வருகின்றவர்களும் பனிரெண்டு குடையவன் சந்திரனாக வருகின்றவர்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஊசியை வச்சு பெரிய சாக்கை கூட தச்சிடலாம். அந்த மாதிரி சந்திரன் சார்ந்த பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் திசைக்கு மட்டுமல்ல, புத்திக்கு மட்டுமல்ல, அந்தரத்திற்கு மல்ல, உங்களுக்கு அவர் பிரச்சனைக்குரியவராக இருந்தால், தாய் பிரச்சனைக்குரியவராக இருந்தால், நீங்கள் என்ன சொல்றான்னா, திங்கட்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரம் மாரியம்மனை போய் மட்டும் ஒரு மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டோம். எந்த கோ எந்த தெய்வத்திற்கும் மாலையை போட்டு வழி வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும்?
உங்களுடைய கண்
கூடாக குறையும். இது சொல்லப்பட்டுள்ள ரகசிய.
சாஸ்திரத்தில்
இதெல்லாரும் திங்கட்கிழமை சந்திரன் மனநோயுடையவனாக இருக்கலாம்.
பயன்படுத்திக்கணும்.
இந்த சந்திர தோஷமுடையவர்கள் இருப்பாங்க இல்லையா, சந்திர தோஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து வந்து சந்திரன் ஒவ்வாத இடத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா மனதை எங்கேயாவது என்ன சொன்னா வில்லங்கமான இடத்துல வந்து என்ன சொன்ன கொக்கி ஓட்டு வந்து வச்சு விட்டுருவாங்க. அந்த கொக்கி ஓட்டு வச்சிட்டு இருந்ததுல இருந்து எப்படி விடுபடுறது தெரியும். தவறு என்று எல்லாருக்கும் தெரியாமல் தவறு செய்வதில்லை. அதே சமயத்தில் தவறை பண்ணிவிட்டு வந்து இழி நிலைக்கு செல்லக்கூடிய ஒரே ஆதிபத்தியம் உடையவன் அவர்கள் இந்த சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சந்திர தசை ஓடுகின்றவர்களும், சந்திரன் அட்டமாதிபதியாக வருகின்றவர்களும், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் திங்கட்கிழமை ராகு காலத்தில் அந்த கடைசி அரை மணி நேரம் மாரியம்மனை போய் மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பரிபூரணமாக மாற்றத்தை அந்த மாரித்தாய் மாற்றி கொடுப்பாள் என்பது சாஸ்திர உண்மை. அதற்கடுத்து செவ்வாய் திசை, ஏழு வருட செவ்வாய் திசை. செவ்வாய் திசை ஒரு மனிதனுக்கு அட்டமாதிபதியாக வந்து விட்டால், எட்டுக்குடையவனா வந்துட்டால், செவ்வாய் திசை ஆறுக்குடையவனாக வந்து விட்டால், செவ்வாய் ஆறில் இருப்பவர்கள் வந்து அதிதீகமான கோபத்தையும் கோபத்தையும் வடக்குன்னு என்ன சொன்னா எதிரியை வந்து எதிரியை வந்து என்ன சொன்னான்னா ஒரு வீழ்த்தக்கூடிய தன்மை, எதிரியை வீழ்த்தக்கூடிய தன்மை வந்து நல்லதுதான். அதே சமயத்தில் எதிரியை வீழ்த்தும் போது என்ன சொன்னான்னா அவன் பலவீனமாக இருந்து வந்து என்ன சொன்னான்னா மைனஸ் ஆயிட்டான்னா அதோடைய வருகின்ற கர்மாவை நம்ம தான் அனுபவிச்சாகணும். அப்ப செவ்வாய் பாதிப்புள்ளவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாய் தோஷமுடையவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருகின்ற ராகு காலத்தில், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருகின்ற ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கடைசி அரை மணி அந்த ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு வழி பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னார். துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணி வந்தீர்கள். எலுமிச்சம்பழத்துலதான் போடணும்னு எந்த சட்டமும் சொல்லல. எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டுவது பாவம் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ஒரு கனியை வந்து இரண்டாக வெட்டக்கூடாது. வந்து ஒரு யமனை பயப்பட வைக்கக்கூடிய கனி, அந்த கனியை தான் விளக்கு போடணும்னு சாஸ்திரம் சொல்லல. ஆனால் ரெண்டு நல்ல நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ நீங்கள் வந்து வீட்டில இருந்து முதல்ல கொண்டு போகணும். விளக்கை நீங்க வீட்டில இருந்து கொண்டு போகணும். ரெண்டு கிளியஞ்சட்டியை கொண்டு போகணும், நல்லெண்ணெய் கொண்டு போகணும், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கொண்டு போகணும், இல்லைன்னா எளுப்பெண்ணெய் கொண்டு போகணும். என்ன எண்ணெயா இருந்தாலும் கடலெண்ணெய் தவிர கொண்டு போங்க. போட்டீங்கன்னா துர்க்கைக்கு அந்த அரை மணி நேரத்துல போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செவ்வாய் சார்ந்த ஒருத்தருக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன்ல வந்து என்ன சொன்னா ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கும். அந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்க, மாதவிடாய் கோளாறு இருக்கின்றவர்கள், மாதவிடாய் கோளாறு இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த பிராபலத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் அழகாக செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட்டுவாங்க. கண்டிப்பாக உங்க பிரச்சனை தீரும். புதன் திசை ஓடுகின்றவர்கள், புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ஒண்ணு நீங்களை யாரையாச்சும் ஏமாத்தணும், இல்லை உங்களை யாராச்சும் ஏமாத்துவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு புதன் தசை ஓடிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு ஜாதகம் பார்க்குறேன், புதன் தசை ஓடிட்டு இருக்கு. எங்கே ஏமாந்துரு அப்படின்னா, என் பிள்ளைக்கு வந்து மெடிக்கல் சீட்டுக்காக பத்து லட்சம் கட்டினேன். கெட்டினதுல வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆளு ஏமாத்திட்டான், இன்னும் பத்து லட்சம் எனக்கு வரலைங்கிறார். இதுதான் புதன் தசை. புதன் தசை ஏமாற்றம். ஒண்ணு நீ ஏமாறு, இல்லைன்னா உன்னை ஏமாத்திரும். இதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னா அவர்களுடைய இயல்பு நிலை ஏமாற்றுவது இல்லை ஏமாறுவது. இதுல எந்த எந்த வித இதுவும் கிடையாது. நீ நீங்க கெட்டிக்காரா இருந்தா புதன் தசை புதனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பிறரை ஏமாற்ற முடியும். இல்லை நீங்க தெம்மாளியாக இருந்தால் உங்களை யாராச்சும் ஏமாத்த போறாங்க. இதுல ரெண்டு ரெண்டுல ஒண்ணு உங்களுக்கு வாழ்க்கையில நடந்தே ஆகும். புதன் தசை ஓடிக்கொண்டிருந்தாலும் அந்த புதன் தசையில் வந்து என்ன சொன்னா பாதிப்பு தன்மைகள் வராமல் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா புதன் திசையில் தேவையில்லாத உறவுகள் வந்து உங்களை வந்து மாட்டிரும். அவன் கேட்பான், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களை கையெழுத்து போட சொல்லுவான். ஏதாவது பிரச்சனைக்குள்ளான நபராக வந்து உனக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஏதாவது ஒண்ணுல வந்து புதன் தசை மாட்டாமல் விடாது. புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாலும் கடன் வாங்கி மாட்டிட்டு முழிப்பான். இத்தனை சிக்கல்களில் இருந்து புதனுடைய காரத்துவ தோஷங்களில் இருந்து தப்பிப்பதற்கு புதன்கிழமை ராகு காலம். அந்த ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா சக்கரத்தாழ்வார் சக்கரத்தாழ்வாருக்கு சக்கரத்தாழ்வார் சக்கரத்தாழ்வார் என்று அந்த தெய்வத்திற்கு போய் துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். சரி, ஏன்னா புதன்கிழமை ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை அந்நேரம் நட சாத்திருப்பான. ஒரு பக்கம் புதன் புதன் சார்ந்த காரகத்துவ அமைப்பில் வந்து நமக்கு பெரிய பிரச்சனைக்குள்ளானவர்களாகவும் மைனஸ் ஆகாம இருக்கணும். புதன் தசை ஓடிக்கொண்டிருக்குது, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா சக்கரத்தாழ்வார் படத்தை ஒன்று ரெடி பண்ணுங்க. அந்த பன்னிரெண்டு டு ஒன்றையில ஒன்று டு ஒன்றரை அந்த அரை மணி நேரத்துல சக்கரத்தாழ்வார் படத்துக்கு திருக்கான துளசி துளசியை சின்ன மாலையா போட்டு அவர் பாதத்துல வந்து ஒரு சின்ன இனிப்பை வச்சு இனிப்பை வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு விடுங்க. அந்த ஆஃப் அன் ஹவருக்கு முடிஞ்சு வச்சு. புதனால் வரக்கூடிய கர்ம வினை ரேவதி ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாக வருகிறது. புதன் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக வந்தாலும், புதன் அட்டமத்தில் இருந்தாலும், புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய கர்ம பலன் இதை சரி பண்ணுவதற்கு இதை செய்யுங்க. புதன்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை மாறும். கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. அதற்கடுத்து குரு தசை ஓடுகின்றவர்கள், குரு லக்கணத்திற்கு அட்டமாதிபதியாக வருகின்றவர்கள், குரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தவர்கள், குரு ஜாதகத்தில் நீசமானவர்கள், குரு வக்கரமானவர்கள் என்ன செய்யணும்? வியாழக்கிழமை ராகு காலம், வியாழக்கிழமை ராகு காலம். அந்த ராகு காலத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த நேரத்தில் நடை திறப்பதற்கு சாத்தியக்கூறுகளே இல்லை. பன்னிரெண்டு டு புதன்கிழமை பன்னிரெண்டு டு ஒன்றையும், வியாழக்கிழமை வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஒன்றரை டு மூணும் கோவிலில் சென்று விளக்கு போட முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த குரு தசை ஓடுகின்றவர்கள் பதினாறு வருடம் குரு பாதகத்தன்மையை கொடுத்துடக்கூடாது. நம்மளுடைய லக்கணத்திற்கு குரு அட்டமாதிபதியாக வந்திருந்தாலும், குரு அட்டமத்தில் இருந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து குரு மறைந்திருந்தாலும், குரு நேசமானாலும், குரு வக்கரமானாலும், வியாழக்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரம் சிவலிங்கத்தை எடுத்து வைத்து சின்ன ஏதாவது வந்து ஒரு பன்னீர் அபிஷேகம் பண்ணி ரெண்டு நெய் தீபம் மட்டும் போட்டு விடுங்க. குருவால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் தீர்ந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். இதெல்லாம் ரகசியங்கள். அதற்கடுத்து சுக்கிரதசை. சுக்கிரதசை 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 மட்டுமல்ல, சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டாக வரக்கூடியவர்கள், சுக்கிரன் ஜாதகத்தில் நீசமானவர்கள் எல்லோரும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா என்ன திறந்திருக்கும் கோயில் கண்டிப்பா திறந்து பத்தரை டு பன்னெண்டு தான். ராகு காலத்துல வந்து அந்த கடைசி அரை மணி நேரத்துல தான் போகணும். அந்த அரை மணி நேரத்துல மேக்சிமம் வந்து என்ன நடை அடைப்பதற்கு ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. உச்சிகால பூஜை ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா உள்ள போய் வந்து என்ன சொல்லணும், பெருமாளுக்கு என்னது துளசி மாலை தான் போட்டு நீட் பண்ணி வழிபாடு பண்ணி விட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள், சுக்கிரனால் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சண்டை சச்சரவு பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதாவது உடல் ரீதியான சில ஏற்ற ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அது வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் பாவம் சார்ந்த ஒரு விஷயம். அந்த எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு பிரச்சனைகளை வந்து வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனைகள் சிற்றின்பம் சார்ந்த விஷயத்துல எல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும். அதை தீர்வு பண்ணுவதற்கு சுக்கிரதசை ஓடுகின்றவர்களும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம் வெள்ளிக்கிழமை ராகு காலம் கடைசி அரை மணி நேரத்தில் பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அதுக்கடுத்து சனி திசை. சனி திசை ஓடுகின்றவர்களும், சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பிறந்த சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சனி அட்டமத்தில் இருப்பவர்களும், சனி லக்கணத்திற்கு அட்டமாதிபதியாகவும், சனி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் உள்ளவர்களும், அதாவது வந்து என்ன சொன்னா கர்ம தோஷமுடைய ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கிறது. கர்ம தோஷமுடைய நட்சத்திரம், கர்மதோஷமுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது சனி வந்து சனியோடைய நட்சத்திரங்களில் கேந்திர ஸ்தானாதிபதிகள் நிற்கக்கூடாது. நின்னால் பிரச்சனை தான். அதை நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அப்ப என்ன செய்யணும்னா சனிக்கிழமை ராகு காலம், சனிக்கிழமை ராகு காலம், அந்த சனிக்கிழமை ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரம் பைரவர் வழிபாடு. பைரவருக்கு என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு மாலை போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கனாலே சனியோடைய ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, எல்லா சனிகளுடைய பிரச்சனைகளையும் சனிக்கிழமை ராகு காலம். அப்ப சனிக்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் பைரவர் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் பிரச்சனை சால்வ் ஆகும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. அதற்கடுத்து சூரிய திசை ஓடுபவர்கள்.
சூரியனுடைய சா சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியன் எட்டாம் இடத்தில் இருப்பவர்கள், பனிரெண்டாம் இடத்தில் இருப்பவர்கள். ஏன்னா ஆறாம் இடத்தில் வந்து சூரியனுக்கு வலு, எட்டாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சார் ஒரு பிரச்சனை என்பது உண்டு சூரியனால். பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் பிரச்சனை தான். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சூரியன் எட்டாம் இடத்தில் இருப்பவர்கள், சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பவர்கள், சூரியனுடைய சூரியனுடைய பாவங்கள் அட்டமாதிபதியாக வருகின்றவர்கள், அட்டமாதிபதியாகவும் பனிரெண்டு குடையவராக வருகின்றவர்கள், நீங்கள் என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் துர்க்கை அல்லது காளி கோவில்ல ஒரு மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் தீராத அனைத்து பிரச்சனையும் தீரும். அப்ப திசைகள் மொத்தத்துக்கு ஒன்பது. அதுல உங்களுக்கு என்ன புத்தி ஓடுது, அந்தரம் ஓடுது, சூட்சுமம் ஓடுது, இதுக்குள்ளதான் நம்ம பிரச்சனையை சந்திக்க போறோம். கொஞ்சம் திசை புத்திகளை வந்து சாஃப்ட்வேர்ல பிரிக்க தெரிஞ்சுக்கிடுங்க, பிரிக்க தெரிஞ்சுக்கிடணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கிறதா கரெக்டா வந்து என்ன சார் உங்களுக்கு என்ன புத்தி திசை ஓடுது, திசை பிரச்சனையா, புத்தி பிரச்சனையா, அந்தரம் பிரச்சனையா, சூட்சுமம் பிரச்சனையா, பிராணாவை விட்டுருங்க. இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு ஓடிட்டு இருக்கும். ஒண்ணு திசை ஸ்டார்டிங்கு, அதுக்கடுத்து புத்தி ஸ்டார்டிங்கு, அதுக்கடுத்து என்ன அந்தரம் ஸ்டார்டிங்கு அல்லது சூட்சும ஸ்டார்டிங். இதுக்குள்ளதான் பிரச்சனை வரும். இதுல கரெக்டா வந்து என்ன சொல்றேன்னா அது என்ன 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 ஆதிபத்தியமுடைய கிழமைக்கு சம்பந்தப்பட்டது, அது ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிரும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா உங்களுக்கு அந்த கிழமையுடைய ராகு காலம். சரி, நீங்க கேட்பீங்க சார் ராகு புத்தி ராகு அந்தரம்னா அவர் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிழமை இருக்கும் இல்லையா, அந்த கிழமைக்கு உண்டான ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரத்தில் நான் மேற்சொன்னிய வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த தெய்வங்களை வந்து என்ன சொன்னான்னா அன்றைய நாளில் ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தில் வந்து விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஏன்னா அமிர்தம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கண்டிப்பாக வந்து அவன் அவ்வளவு விஷத்தை வச்சிருந்தாலும் தன்னுடைய கடைசி அரை மணி நேரத்தில் வந்து ஒரு அமிர்தத்தை வச்சிருக்கான். அதுல போய் தெய்வங்களை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு அவனுடைய காலத்தில் அவன் திங்கக்கிழமைனா வந்து என்ன சொன்னான்னா மாரியம்மன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை என்று சொன்னால் துர்க்கை வழிபாடு, புதன்கிழமை என்று சொன்னால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, வியாழக்கிழமை என்று சொன்னால் சிவ வழிபாடு, சுக்கு வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் பெருமாள் வழிபாடு, சனிக்கிழமை என்று சொன்னால் பைரவர் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் துர்க்கை அல்லது காளி வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறப்பான சேமத்தோடு வாழ்வீர்கள் என்று கூறி பிரச்சனைகள் தீரும் என்று கூடி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.